Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இங்கே பாருங்கள், காலையிலே மேலே வந்தோடனே எனக்கு ஏதாவது வேலை இருக்கும். டெய்லியுமே வந்து மாடியில் வந்து நமக்கு வேலை இல்லா நாளே கிடையாது. நம்மளாக தான் வந்து இன்றைக்கி வேண்டாம்னு விட்டதான் உண்டு. மற்றபடி டெய்லியுமே நம்ம ஏதாவது வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சில செடிகள்லாம் வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்திங்கன்னா அப்படியே காஞ்சி போயிடும். சில செடி வந்து சூப்பராக வளர்ந்து போய் மொட்டு வச்சுருக்கும், பூ வச்சுருக்கும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஒரு வெண்டை செடியெல்லாம் வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போ எல்லாமே வந்து வீணாக போயிடுச்சு. அதை எடுத்துகிட்டு அது மண்ணெலாம் கொட்டி காய வச்சுருக்கிறேன். அப்புறம் அங்கே ஆட்டு புழுக்கை வாங்கிட்டு வந்தேன், ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்தது இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அது இது மாதிரி அப்பப்போ டைம் இருக்கும்போது நான் நுணுக்கி வச்சுப்பேன். அப்படியே பாருங்கள், இன்றைக்கி வந்த உடனேவே ஃப்ரெஷ்ஷாக வந்து பூக்களையும் சூப்பராக பறித்து எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி பூஜைக்கு தேவையான பூக்கள் நம்ம தோட்டத்தில் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த ஆட்டுப்புழுக்கை வந்து நான் இந்த மாதிரி நுணுக்கி வச்சுட்டு மண்கலவை ரெடி பண்ணதும் நம்ம வந்து எதனா வந்து நம்ம விதை போட்டுக்கலாம். இன்றைக்கி இந்த டப்பியை பாருங்கள், சுத்தமாக உடஞ்சி போயிருக்குது. தூக்கி போடலான்னு எடுத்து வச்சேன், இருந்தாலும் மனசை கேட்கல. சரி, நம்ம வந்து இந்த ஒரு வாட்டி வந்து நம்ம வந்து ஏதாவது ஒன்று போட்டு அறுவடை எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம வந்து தூக்கி போட்டுக்கலாம் சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், கொத்தமல்லி பாருங்கள். கொத்தமல்லி வந்து நம்ம தோட்டத்தில் நிறையா வாட்டி போட்டு போட்டு பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அந்தளவுக்கு வந்தது கிடையாது. ஒன்று ரெண்டு முளைச்சி வரும், இருந்தாலும் அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்தது கிடையாது. இந்த வாட்டி பார்க்கலாம். இது வந்து நம்ம மல்லிகை கடையில் வாங்கின கொத்தமல்லி தான் இது. இந்த வாட்டி போட்டு பார்க்கலாம். லைட்டாக கல்லை வச்சு நான் அப்படியே பாருங்கள், ரெண்டு ரெண்டாக வந்து உடச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ஒரு கைப்பிடி மட்டும் தான் எடுத்தேன், அதுவே போதுமானது நமக்கு. ஃபஸ்ட்டு இதை போட்டுட்டு ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் நம்ம இன்னொரு தொட்டியில் போட்டு வைக்கலாம். கொத்தமல்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு 2-3 தொட்டியில் போட்டோம்னா நமக்கு தேவையானது கிடைக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் கொத்தமல்லி போட்டால் சூப்பராக வரும். பனி காலத்தில் வந்து கொத்தமல்லி, இந்த கத்தரிக்காவை விட வந்து நமக்கு தக்காளி சூப்பராகவே வருதுங்க. நம்ம வந்து அதுக்கெல்லாம் விதை போட்டு செடி வந்து நாற்று எடுத்து வைக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம போட அந்த கிச்சன் வேஸ்ட்லேருந்து நமக்கு நிறைய செடி உருவாகுது. நான் அடிக்கடிக்கு அதை மாற்றி மாற்றி வைக்கிறேன். இது வரைக்கும் தக்காளி செடி வந்து நான் விதை போட்டு வச்சதே கிடையாது. எனக்கு இந்த கிச்சன் வேஸ்ட் நம்ம போடுறோம் இல்லையா, அதிலே நமக்கு வந்து நிறைய செடி உருவாகிடும். நம்ம அதை பிடுங்கி வைக்கிறதுக்கு நமக்கு தொட்டி தான் நமக்கு பத்தாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், கொத்தமல்லி அழகாக வந்து தூவி விட்டுட்டேன் சூப்பராக. அதுக்கு மேலே பாருங்கள், நான் மண்கலவை தான் போட்டு விடுறேன். என்கிட்ட கொக்கோ பீட்டு இல்லை. கொக்கோ பீட்டு இருந்து நம்ம போட்டோம்னா சீக்கிரமாக நமக்கு வந்து முளைச்சி வரும். அந்த ஈரப்பதம் அப்படி இருந்துகிட்டே இருக்கும். நான் வந்து இப்போ கொஞ்சம் லைட்டாக மண்கலவை போட்டு விட்டுட்டு தண்ணி நல்லா ஃபுல்லாக ஊற்றிட்டு நம்ம வந்து கொஞ்சம் நிழல் பகுதியில் வச்சிடலாம். வெயிலில் வைக்க தேவையில்ல. இப்போ ரொம்ப வெயிலாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கீரைகள் கூட சூப்பராக போடலாம். நம்ம தோட்டத்தில் வந்து இப்போ கீரைகள்லாம் வந்து இப்போ மணத்தக்காளி கீரையும் அங்கங்கே வளர்ந்து வர கீரை மட்டும் தான் இருக்குது. இன்னும் கீரை விதையெல்லாம் எதுவும் போடலை. இதுக்கப்புறம் கீரை விதைகளை வாங்கி போட ஆரம்பிக்கணும். நம்ம தோட்டத்தில் வந்து எல்லாமே தக்காளி அறுவடையாகவே நிறையா இருக்கிறதுனால தக்காளி செடி தான் வந்து ஒரு 10 தொட்டிக்கு மேலே தக்காளி செடியே வந்து இருக்கிறதுனால இப்போ நமக்கு தொட்டி இல்லாததுனால கீரைகள்லாம் நான் போடாமல் இருக்கிறேன். ஏதாவது தொட்டி ரெடி பண்ணி தான் நான் போடணும். கீரை போடும்போது உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். நம்ம தோட்டத்தில் கீரைகள்லாம் சூப்பராகவே வந்து வளர்ந்து வரும்.
நிறையா நான் வந்து அறுவடை பண்ணியிருக்கிறேன். நம்ம ஒரு வாட்டி கீரை போட்டாலே போதும், நமக்கு அடுத்தடுத்து நமக்கு கீரைகள் வந்து அப்படியே தானாகவே முளைஞ்சி வர கீரைகள் நம்ம தோட்டத்தில் நிறையாவே இருக்குது. அப்பப்போ நான் வந்து இந்த கலவைக்கீரைலாம் எடுத்துகிட்டு போயிட்டு சமைக்கிறது உண்டு. இது பாருங்கள், இந்த காஸ்மோஸ் வந்து விதைகள் கொஞ்சம் கிடச்சிது எனக்கு, அதை கொஞ்சம் போட்டு விட்டுருக்குறேன். நல்லாவே வளர்ந்து வருது. ஒரு 4-5 செடி நம்மக்கிட்ட கிடைக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், இது வந்து செடி அவரை, இது அதையும் நம்ம போட்டிருக்கேன். அது நம்ம தோட்டத்தில் நம்மளுடைய அவரையிலேருந்து எடுத்த செடி தான், அது எடுத்த விதை தான் போட்டு விட்டுருக்கேன். அப்புறம் வந்து கத்திரிக்காய் வந்து நம்ம தோட்டத்தில் எடுத்த விதைகள் மூலியத்தில் எடுத்ததை வந்து ஒன்று கட் பண்ணி போட்டு பார்த்தேன். அது நல்லா சூப்பராக வளர்ந்து வருது. எப்படி வளர்ந்து வருது அப்படின்றத பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்மளுடைய வேலையை வந்து இதோட முடிச்சிட்டோம். இந்த வீடியோஸ் இதை இதுக்கு இதோட முடிச்சுக்கலாம். வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.